குக்கர் விசில மறந்து உணவு வீணாகி போச்சா? இனி அந்த கவலையே வேண்டாம். வழங்குகிறோம் உலகின் முதல் விசில் கவுண்டர் குக்கர், புதிய அல்ட்ரா குரோனோ. அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம்.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் போகடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
நாட்டையே உலுக்கிய காஷ்மீரின் பகல்காம் தாக்குதலை தொடர்ந்து இந்தியா பாகிஸ்தான் இடையே மிகப்பெரிய போர் வெடித்தது. பாகிஸ்தானின் ராணுவ நிலைகள், விமானப்படை தளங்களை ஏவுகணை வீசி இந்தியா துல்லியமாக தகர்த்தது. இந்தியாவின் மரண அடியை தாங்க முடியாமல் போரை நிறுத்தும்படி இந்தியாவிடம் கெஞ்சியது பாகிஸ்தான். இதையடுத்தே இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் நிறுத்தம் வந்தது. ஆனால் இந்த போரை நான் தான் நிறுத்தினேன் என்று போகுமிடமெல்லாம் ட்ரம்ப் முழங்கி வருகிறார். ஜி செவன் மாநாட்டுக்கு சென்றிருந்த மோடி ட்ரம்பிடம் போனில் பேசினார். அமெரிக்கா போரை நிறுத்தவில்லை, பாகிஸ்தான் கெஞ்சியதால் தான் விட்டோம் என்று நெற்றிப்பொட்டில் அடித்தாற்போல் ட்ரம்புக்கு உரைக்கும்படி மோடி சொல்லிவிட்டார். ஆனால் அடுத்த சில மணி நேரங்களுக்கு பிறகு அளித்த பேட்டியில் கூட நான் தான் இந்தியா பாகிஸ்தான் போரை நிறுத்தினேன் என்று அடாவடி காட்டினார். இதுவரை பதினைந்துக்கும் மேற்பட்ட முறை போர் நிறுத்தத்துக்கு உரிமை கொண்டாடிவிட்டார். அமைதிக்கான நோபல் பரிசை பெறுவதற்காகவே ட்ரம்ப் இப்படியெல்லாம் பேசுகிறார் என்று பல அரசியல் நிபுணர்கள் சுட்டிக்காட்டினர். வெள்ளை மாளிகையில் நடந்த ட்ரம்ப் பாகிஸ்தான் ராணுவ தளபதி அசீம் முனீர் சந்திப்பு இந்த கூற்றை உறுதி செய்தது. ட்ரம்ப் கொடுத்த விருந்தை ருசித்த அசீம் முனீர், ட்ரம்ப் தான் போரை நிறுத்தினார், அவருக்கு அமைதிக்கான நோபல் பரிசு கொடுக்கலாம் என்றார். முனீர் நாடு திரும்பியதும் பாகிஸ்தான் அரசிடமிருந்து இதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பே வந்துவிட்டது. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான அமைதிக்கான நோபல் பரிசை ட்ரம்புக்கு வழங்க வேண்டும் என்று முதல் நாடாக பாகிஸ்தான் பரிந்துரை செய்துள்ளது. இந்த நிலையில் மீண்டும் இந்தியா பாகிஸ்தான் போரை நிறுத்தியது நான் தான் என்று உரிமை கொண்டாடியிருக்கும் ட்ரம்ப் அமைதிக்கான நோபல் பரிசை கேட்டு பகிரங்கமாக கூப்பாடு போட்டிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக ட்ரம்ப் வெளியிட்ட பரபரப்பு அறிக்கை. காங்கோ ருவாண்டா இடையே பல தலைமுறையாக சண்டை நடக்கிறது. கொத்து கொத்தாக மரணங்கள் நேர்கிறது. இந்த போரை முடிக்க நானும் வெளியுறவு அமைச்சர் மார்கோ ரூபியோவும் அற்புதமான ஒப்பந்தத்தை தயார் செய்துள்ளோம். இதற்காக காங்கோ ருவாண்டா பிரதிநிதிகள் திங்கட்கிழமை வாஷிங்டன் வந்து ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட உள்ளனர். இது ஆப்பிரிக்க கண்டத்துக்கும் ஏன் மொத்த உலகத்துக்குமே ஒரு நல்ல நாள். ஆனால் இதற்காக எல்லாம் எனக்கு அமைதிக்கான நோபல் பரிசு கிடைக்காது. இந்தியா பாகிஸ்தான் போரை நான் தான் நிறுத்தினேன், அதற்கும் அமைதிக்கான நோபல் பரிசு தரமாட்டார்கள். செர்பியா கொசோவோ போரை நிறுத்தியதற்கும் நோபல் பரிசு கிடைக்காது. எகிப்து எத்தியோப்பியா இடையே அமைதியை கொண்டு வந்ததற்காகவும் நோபல் பரிசு தரமாட்டார்கள். மத்திய கிழக்கில் அமைதியை நிலைநாட்ட ஒப்பந்தம் கொண்டு வந்ததற்கும் நோபல் பரிசு கிடைக்காது.
ரஷ்யா, உக்ரைன், இஸ்ரேல், ஈரான் உட்பட நான் எந்த போரை நிறுத்தினாலும் எனக்கு அமைதிக்கான நோபல் பரிசு கிடைக்காது. இந்த விஷயத்தில் என்ன நடந்தாலும் எனக்கு பரவாயில்லை. நான் என்ன செய்கிறேன் என்று உலக மக்களுக்கு நன்றாக தெரியும். எனக்கு அது போதும் என ட்ரம்ப் கூறினார். இந்த அறிக்கை விடுவதற்கு முன்பு ஒரு பேட்டியும் அளித்திருந்தார். அதில் இந்தியா, பாகிஸ்தான் உட்பட பல போர்களை நிறுத்தி இருக்கிறேன். இதற்கெல்லாம் ஐந்தாறு முறை அமைதிக்கான நோபல் பரிசை நான் வாங்கி இருக்க வேண்டும். ஆனால் எனக்கு கிடைக்காது. அவர்கள் தாராளவாதிகளுக்குத்தான் அதை கொடுப்பார்கள் என்று ட்ரம்ப் கூறினார். பாகிஸ்தான் கெஞ்சியதால் தான் போரை நிறுத்தினோம். இதில் அமெரிக்காவுக்கு எந்த தொடர்பும் இல்லை என்று இந்தியா பலமுறை கூறிவிட்டது. நேரடியாக ட்ரம்பிடமே பிரதமர் மோடி சொல்லிவிட்டார். ஆனாலும் நான் தான் போரை நிறுத்தினேன் என்று ட்ரம்ப் கூறி வருவது அமைதிக்கான நோபல் பரிசை குறிவைக்கத்தான் என்பது இப்போது பகிரங்கமாக வெளியே வந்துவிட்டது.